வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் மிக்சரோட சேர்க்கக்கூடிய அந்த ஓமப்பொடி சேவு அதை வந்து எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் 10 கப்பு வந்து கடலை மாவு எடுத்துருக்கிறேன். இது வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து செய்கிறதுனால இவ்வளவு மெஷர்மெண்ட்டு. ஓமப்பொடி வந்து நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கலாம். 2 கப் எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு உப்பும் தண்ணியும் சேர்த்து பிசையணும், அவ்வளோதான். இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் மெஷர்மெண்ட்டெல்லாம் வந்து பின்னாடி கொடுக்குறேன். இப்போ கட்டி இல்லாமல் கொஞ்சம் உடச்சி விட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் ஜலிச்சு எடுத்துக்கணும்னாலும் எடுத்துக்கலாம், ஜலிக்கணுங்கிற தேவையில்லை. இப்போ தண்ணி சேர்த்து நம்ம முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ மாவில் வந்து ஒரு 2 கப்பு வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மாவு நம்ம அளக்கிறத பொறுத்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னீங்கன்னா கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு பாருங்கள். நம்ம வந்து முறுக்கு அந்த மாதிரி பதத்துக்கு தான். இன்னும் கொஞ்சம் இலகுவாக இருந்து இந்த டைப் இருந்தால் நமக்கு பரவாயில்ல. இது கூட வந்து கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு கையில் கொஞ்சம் ஒட்டாமல் வரும். அதே மாதிரி வந்து நம்ம ஓமப்பொடி தேய்க்கிறதுக்கான அந்த பிழியிறது எல்லாத்துலேயுமே வந்து எண்ணெய் தடவி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கான கரெக்டான அச்சு வந்து நம்ம எடுத்துக்கணும். இடியாப்பம் போடுறதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கணும் நமக்கு. அதே மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு தட்டில் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ பலகாரம் பண்ணுறப்ப உங்களுக்கு சுலபமாக இருக்கும். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, வாசனை ரொம்ப வராத ஆயிலாக வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து கெனோலா ஆயில் எடுத்துருக்கிறேன். ஒரு உருண்டை வந்து எடுத்து நம்ம அந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையை நீங்கள் உருட்டி இந்த மாதிரி வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம புழிஞ்சி எடுக்க வேண்டியதான். நல்லா ஃபுல்லாக வந்து புழிஞ்சி அதை திருப்புறதுக்கு நம்ம அப்போ தான் வந்து வசதியாக இருக்கும். இது சீக்கிரமாகவும் நமக்கு வெந்துடும். இப்போ வந்து ஒரு தடவை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து பாருங்கள் எவ்வளவு சீக்கிரம் ஒரு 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 நிமிஷத்தில் நமக்கு வந்து வெந்துருச்சு. அந்த எண்ணெய் சலசலப்பு சத்தம் நின்னதுமே நம்ம வந்து இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு தயாராகிருச்சு. சலசலப்பு சுத்தமாக அடங்கிருச்சு பாருங்கள். நமக்கு இது எடுக்கிறதும் நம்ம ஈஸி, நம்ம திருப்பி போடுறதும் ரொம்ப சுலபம் நமக்கு. இப்போ எண்ணெய் முடிஞ்சதும் நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ஒரு பேப்பர் டவல் போட்டுட்டு நம்ம அதில் வந்து எடுத்து வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்தில் எவ்வளவு செஞ்சுருக்கோம் பாருங்கள். இன்னும் ஒரு 2 இல்லை 3 தடவை செய்யலாம், அவ்வளோதான் வரும். இருக்கிறதுலே வந்து மிக மிக எளிமையான ஒரு பலகாரம் இந்த ஓமப்பொடி. இது வந்து நம்ம மிக்சரில் வந்து சேர்க்கறதுனால வந்து நான் இதில் வந்து ஓமப்பொடியை வந்து நுணுக்கி சேர்க்கலை. நீங்கள் வந்து வெறுமனே இதை மட்டும் சாப்பிட போகிறீங்க அப்படின்னீங்கன்னா இதில் வந்து ஓமப்பொடியை நல்லா வந்து பவுடர் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து, இல்லைனா வந்து கரைச்சி வடிகட்டி இதோட சேர்த்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப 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 நல்ல ஒரு பலகாரம் இது.
நீங்களும் வந்து இதில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து இதை நம்ம வந்து நல்லா நொறுக்கி வச்சுக்கலாம். ரொம்பவும் போட்டு தூளாக நொறுக்கிற வேணாம். ஏன்னா நம்ம வந்து இதை மிக்சரில் சேர்க்க போகிறோம். நீங்கள் மிக்சரில் பார்ப்பீங்கல்ல எப்படி இருக்குன்னு, அந்த மாதிரி பாருங்கள். 10 கப்பு கடலை மாவுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து நம்ம மிக்சரோட சேர்க்குறப்ப நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். நம்ம வந்து இது கூட வந்து கொஞ்சமாக சூடாக இருக்கிறப்பவே மிளகாத்தூளையும் வந்து கலந்து வச்சுருங்க. சுவையான மிக்சருக்கு தேவையான அந்த ஓமப்பொடி தயாராகிருச்சு. ஓமம் மட்டும் மிஸ்ஸிங். உங்களுக்கு ஓமம் டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இதுலேயும் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சரோட போடுறப்பையும் சேர்த்துக்கலாம். இல்லை வெறுமனே சாப்பிட்றப்ப மட்டும் ஓமப்பொடியை நல்லா பொடி பண்ணி சேருங்க. இல்லை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை, ஓம தண்ணியை வந்து சேர்த்துக்கோங்க.